நீங்க திமுக காரன் மாதிரி பேசுறீங்கன்னு கேட்கிற நிலைமையில தான் உங்களோட பேச்சுக்கள் இருந்துச்சு.
ம்.
ஏன்னா இந்த அரசை பாதுகாக்கிற நிலைக்கு நீங்க தள்ளப்பட்டீங்க. அப்ப இந்த அரசை, இவ்வளவு கேவலமான ஒரு அரசை எதுக்கு நீங்க வந்து உயிர் பலி கொடுத்து பாதுகாக்கணும்?
ம்.
அரசை கண்டித்து பேசுங்க. நீங்க கூட்டணி தான் வச்சிருக்கீங்க, அவங்களுக்கு கொத்தடிமையா இல்லை.
ம்.
அரசு ஒரு தவறு செய்தா தவறை கண்டித்து பேசுங்கள். நீங்கள் வந்து அரசு உங்களை, அந்த ஆட்சியில இருக்கிற கட்சி வந்து உங்களை சார்ந்து வரும், உங்களை கண்டு அஞ்சி நடுங்கும்.
ம்.
நீங்க ஆளுக்கு முன்னாடி போய் கூல கும்பிடு போட்டா எவனையுமே எந்த அதிகாரமும் மதித்ததே கிடையாது. இன்னைக்கு thirumavalavan செய்யறது அந்த கூல கும்பிடு போடுறதுதான். அவர் என்னைக்கு வந்து உருப்படியான அரசியல் பேசுவாரோ அப்போது இந்த ஆட்சியாளர்கள் வந்து அவரை மதிப்பார்கள். இல்லை என்றால் அவருக்கு மீண்டும் மீண்டும் பிளாஸ்டிக் நாற்காலி தான் போடப்படும். அவர் வந்து இந்த பிளாஸ்டிக் நாற்காலியே போதும்னு அவர் நினைக்கிறார். ஆனால் இன்றைக்கு அவர் சார்ந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் வேற ஒரு எழுச்சியை நோக்கி போறார்கள். அவர்கள் தீவிர தாங்கள் தமிழின் மூத்த குடிகளாக அல்ல அவர்கள் கருதுகிறார்கள்.
ம்.
அந்த அடையாளத்தோட மீண்டலும்னு நினைக்கிறாங்க. அந்த மீண்டல்றதுங்கிறது இவருக்கு ஆபத்தா இருக்கு. அது பெருவாரியா அட்டவணை பிரிவுல இருக்கிற தேவேந்திர சமூகமும் பறையர் சமூகத்தை குடிகள், அந்த மொத்த குடிகளுமே இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியலை நோக்கி நகர்றாங்க. இந்த தமிழ் தேசிய அரசியலை நோக்கி நகர்றது இவருக்கு பதட்டத்தை கொண்டு போகுது. அப்போ அதுக்கு இந்த மாதிரியான திராவிட அரசியல் பாதுகாக்கணும். திராவிடங்கிறது ஒரு டுபாக்கு, அது ஒரு குப்பை.